Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Y S R films Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோ ராஜ் நடிக்கும் ஸ்வீட் ஹார்ட் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
மதுரை மாநகராட்சியில் ஆரம்ப பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி என பல்வேறு பகுதிகளில் பள்ளிகள் இயங்கி வருகின்றன. இந்த நிலையில் மதுரை மஞ்சனக்காரா தெரு பகுதியில் செயல்படும் சிங்காரத்தோப்பு மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் அறிவியல் நிகழ்வுகளை மாணவர்கள் தத்ரூபமாக கற்கும் வகையில் ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியர்களும் செயல்முறை விளக்கம் அளித்து கற்பிக்கின்றனர். இதன் பலனாக விண்வெளியில் இருந்து பூமிக்கு திரும்பும் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் ஆகியோரின் வருகையை மையமாக வைத்து மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது.
அனைவருக்கும் நான் ஒரு விண்வெளி வீரராக இருந்தால் விண்வெளிக்கு பயணம் செய்து பல புதிய விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை செய்வேன். விண்வெளியின் ஆழங்களை ஆராய்ந்து மனிதர்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொண்டு வருவேன். என்னுடைய முதல் பயணம் புவி மண்டலத்திற்கு வெளியே இருக்கும். அந்த பயணத்தில் விண்வெளியின் வெற்றிடத்தை உணர்வேன். பூமியை மேலிருந்து பார்ப்பது என்பது ஒரு அதிசயம். நான் புதிய க- புதிய கிரகத்திற்கு சென்றால் அங்கே உயிர்கள் இருக்கிறதா என்று ஆராய்வேன். புதிய கிரகங்களில் புதிய கிரகங்களில் வாழலாம் என மனிதர்களுக்கு வாய்ப்புள்ளதா என்பதை பகுப்பாய்வு செய்வேன். நிலா மற்றும் செவ்வாய் கிரகத்தில் வாழ்வதற்கான வாய்ப்புகளை ஆராய்ந்து தண்ணீர், ஆக்சிஜன் மற்றும் உணவு உற்பத்தி செய்யும் முறைகளை கண்டுபிடிப்பேன். நான் இஸ்ரோவிற்காக பணியாற்றி இந்தியாவை உலக தரத்திலான விண்வெளி நி- ஆராய்ச்சி நிறுவனமாக உயர்த்த உதவுவேன். புதிய ராக்கெட்டுகள் மற்றும் செயற்கோள்களை செயற்கைக்கோள்களை உருவாக்குவதில் பங்கெடுப்பேன். நன்றி.
கலீலியோ, ஐன்ஸ்டீன், சி வி ராமன் போன்ற விஞ்ஞானிகளின் முகமூடி அணிந்து மாணவர்கள் அவர்களை வரவேற்றனர். இந்த செய்முறை வீடியோ சமூக ஊடகங்களில் பேசுபொருளாகி ஆசிரியர்கள் மத்தியில் பாராட்டை பெற்று வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.